வணக்கம் Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு இருபது ஏழு சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சே காலுக்கு எடுக்கிற இந்த வீடியோ. இப்போ ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி இருக்கிறதுக்கு நம்ம வீடியோ போடுறது எல்லாமே அதை எப்படி கண்டுன்னு காட்டுறேன். அதுக்கடையில் இந்த தாதுப்பு உங்களுக்கு வேணும்னாலும் என்னைய தொடர கொள்ளுங்க. கொஞ்சம் வாங்கி வச்சிருக்கிறத தர்றேன். அதாவது பத்து பாக்கெட்டு அந்த மாதிரி தர்றேன், அஞ்சு பாக்கெட்டு அந்த மாதிரி தர்றேன். ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு நீங்கள் எப்படின்னு கூப்பிடுங்க, அதுக்கு தகுந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டி நம்ம நாலஞ்சு வீடியோவில் போட்டு மூணு பக்கம் அட்வான்ஸ் ஆச்சு. அது போகிற நேரம் சேலம் இந்த மாதிரி அது ஜாயிண்ட்டுகளே கிடைக்கல. கேரளா சைடு கூட கேட்டாங்க நிறையா. என்ன கண்ணமனூர் பார்ட்டியில் கூப்பிட்டாங்க, அங்கே அந்த மாதிரி எல்லாம் கேட்டாங்க. ஒரு பக்கம் போகல, இருக்குது தர்ற அருமையான கோணநாயமான கன்று, சிந்து கிராஸ் கன்று. பதினெட்டாயிரரூபா விலை போட்டு சன்ன சன்னமாக குறைச்சி இப்போ பதினாறு ரூபாயில வந்து கொடுக்குற விலையா நிற்கிற. வேணுங்கிற தொடர கொள்ளுங்க. நம்ம இப்போ வீடியோ எடுத்து போகிறது நல்லா கேட்டுக்குங்க. நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோவும் இல்லை, ஒரு மாடும் ஒரு கன்றும் இருக்குது, எல்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடுக்குது இருக்குது மீதி. நம்ம அதை ஒன்று எடுத்து போடுறோம். அதை நினைக்காம சில பேர் நெம்போ போட்டு கீழே அடிப்பாங்க. அப்படி கீழே அடித்து கேட்குற மாதிரி இருந்தால் கேட்கவே வேண்டாம். இப்போ எனக்கு இந்த ஒரு கண்ணை நான் ஒன்றும் முட்டு வலி செலவு பண்ணி வீடியோ எடுத்து போடுறது இல்லைங்க. நம்மளுக்கு ஒரு வீடியோ இன்றைக்கி எங்கே சேல்ஸ் வீடியோ காணும்னு பார்க்குறவங்களுக்கு டக்குன்னு இது ஒரு வீடியோவாக போயிடும். அதுக்காக எனக்கு இந்த கன்று உபயோகப்படுது இப்போ. அந்த மாதிரி தானே தவிர என்னங்க அஞ்சாறு வீடியோ போட்டிங்க பத்து ரூபாய்க்கு கொடுங்க பதினோரு ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அதுக்காக இதை எச்சரிக்கையாக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அப்போ அப்படி போசையில் நம்மளுக்கு ஒன்றும் பெருசு இல்லைங்க, சங்கடமாக இருக்குது மனசு. இப்போ வீடியோ எடுத்து போகிறது நம்ம சந்தைக்குள்ளாக பிடிச்சி நிற்கிறோம், நம்ம அடித்தரையில் மாடு நிற்கிதுங்க. நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். இப்போ வேறு இன்றைக்கி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, சேல்ஸ் வீடியோ அஞ்சாறு மாடு போடுவானே, எதாவது ரெண்டு புலம்பிட்டு கிடப்பானே காணும்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இதை பார்க்கல, சரி இன்றைக்கி இதுதான் நடக்குது அப்படின்னு ஆக்கி எல்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடுக்குது இருக்குது. இப்போ இந்த கெடேரி உங்களுக்கு பதினாறு ரூபாய்க்கு தர்ற நல்ல சிந்து டைப்புங்க. இது நாட்டு மாடு சைஸ்க்கும் வரும் கிராஸு. மாடு தீவனம் தனியால் அழுத்து அழுத்து நடத்தி என்கிட்ட முதல்ல கண்ணு இப்போ தெளிஞ்சிருச்சு. இது ஃபஸ்ட்டு கன்று நல்லா தெளிவாக நீட்டு போக்கான கன்று தான். மடி வச்சு எல்லாம் பண்ணையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா திறமையாக வரும் மா கன்று. விற்றாலும் விற்றாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் சொல்கிறேன். அடுத்து இது ஆறு பல்லுங்க. நம்ம வீடியோவில் போட்டிருந்த இருபத்தி ஆறு ரூபா போட்டிருந்தேன். மடி உள்மடி கண்டிப்பாக ஒரு ரெண்டரை. இப்போ எங்கிட்ட கறக்கிறது ரெண்டரை மூணுமே கறக்குது பால். நான் ரெண்டரை ரெண்டரைக்கே உங்களுக்கு சொல்கிறேன். நான் எஸ் எஸ்கேஎம் மட்டும்தான் போடுறேனுங்க. சுத்தமாக இந்த ரெண்டு நாளாக தனி தனியாக குடிக்குது.
இல்லை இப்போ நல்ல தலை சைஸு எல்லாமே ஆறு பழுத்த. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இது ரெண்டுமே வேணும்னாலும் தார, இல்லை இந்த ஒன்று வேணும்னாலும் தார. இருபத்தி ஆறு ரூபாய் விலை போட்டிருந்தது, ஆறு பல்லு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி தெரிவித்து அடுத்தடுத்து நான் தொடர்ந்து வீடியோவை எனக்கு ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நான் கம்மியான ரேட்டில் நோய் மேலாண்மைலாம் நிறைய சொல்கிறேன். சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம். ராதாகிருஷ்ணன் சேனல் தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்கள். இந்த இது ரெண்டும் இருக்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு.